ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். உலகெங்கும் வாழும் அனைத்து சாய் பக்தர்களுக்குமே எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன் சாய்ராம். சாய்ராம், இன்றைய தினம் நம்ம ஒரு பதிவு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே. சாய்ராம், என்னன்னா கடந்த ஒரு 4 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில், அதாவது ஃபேஸ்புக்கில் வந்து இந்த வீடியோவை நான் பார்க்குறேன் சாய்ராம். நிறைய பக்தர்கள் இந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. எல்லா பக்தர்களுமே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பதிவை பற்றி என்னாண்டியே சொல்லியிருக்காங்க. நானும் இந்த பதிவை முழுமையாக பார்த்த பிறகு தான் நான் இப்போ பதிவிடுறேன். என்னென்னா ஒரு யூடியூப் சேனல் சாய்ராம், அதாவது ஆதன் ஆன்மீகம் எனும் ஒரு யூடியூப் சேனலு. ஆம்பூரில் ஒரு ஜோஷியர் இருக்கார். அந்த ஜோஷியர் பேர் விஞ்ஞான ஜோதிடர் திரு வேல்முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோஷியர் இருக்கார். அவரை கூப்பிட்டுட்டு ஒரு நேர்காணல் எடுக்கிறாங்க. இந்த நேர்காணலில் யாரை பற்றி எடுக்கிறாங்கன்னா பாபாவை பற்றி முன் வைக்கிறாங்க. என்ன பாபாவை பற்றி முன் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த ஜோதிடர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, பாபாவை கும்பிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீட்டில் வந்து குழப்பங்கள் உண்டாகும், வீட்டில் ஒரு ஒருத்தருக்கும் சண்டை உருவாகும், அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாரும் பிரிவினை பிரிஞ்சு போவாங்க, நிறைய பிரச்சனைகள் வரும். அதுவும் வந்து கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் இருந்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்காது. அதே போல் அப்படி முடிஞ்சு திருமணம் நடந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து விவாகரத்தில் முடியும். அப்படி விவாகரத்து முடிஞ்சு அவங்க first marriage, second marriage, third marriage, இப்படி மேரேஜ் மேலே மேரேஜ் பண்ணால் கூட அவங்க தெளிவடைய மாட்டாங்க சாய்ராம். இது போல் எண்ணற்ற விமர்சனங்களை வந்து நம்ம சத்குரு ஷீரடி சாய்பாபா மேலே இந்த ஜோதிடர் பார்த்தீங்கன்னா திரு வேல்முருகன் ஐயா அவர் வந்து தெளிச்சிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா பாபா வந்து ஷிரடியில் எப்படி இருந்தார் என்ற கேள்வியும் இவர் வந்து எழுப்புறாரு. நிறைய விஷயங்கள் இவர் வந்து பாபாவை அவதூறுவாக பேசியிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்தியா ஃபுல்லாக பாபாவுடைய ஆலயங்கள் இருக்குது. எல்லா ஆலயங்களும் வந்து கார்பரேட் கம்பெனி மூலம் இயங்குதான். எல்லா பக்தர்களை வந்து மூல செலவு வந்து பண்ணி தான் பாபா கிட்ட வந்து பக்தராக ஆகும்னு சொல்லிட்டு எல்லா கோயிலில் வந்து வலிக்கிறாங்களாம். இப்படியெல்லாம் ரொம்ப அவதூறாக பேசி பாபாவை வந்து ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பேசியிருக்காரு. இவருடைய பதிவை நீங்கள் முழுமையாக கேளுங்க சேரம். இது கொஞ்சம் லாங் வீடியோ தான். இவருடைய பதிவை முழுமையாக கேட்டுட்டு இவர் பதிவு முடிஞ்ச பிறகு இவருக்கு தகுந்த ஒரு விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.
இப்ப சாய்பாபாவை கும்பிடுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த விதமான பிரச்சனைகள் இருக்கா? எல்லா கடவுளையும் கும்பிடுற மக்களுக்கும் தானே இருக்கு.
இல்ல இல்ல நான் இல்ல, சாதாரண மக்களுக்கு கண்டிப்பா உண்டுங்க. எல்லா மக்களுக்கும் பிரச்சனைகள் வரும். ஆனா சாய்பாபா கும்பிடுறாங்க. இப்ப பாருங்க, நீங்க இந்த வீடியோ பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு உணர்வாங்க எல்லாருமே. சாய்பாபாவை யார் யார் கும்பிடுறாங்களோ அவங்க வீட்டுல நிச்சயம் தீராத பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் நிச்சயம் உண்டு. பெண்களுக்கு திருமணம், பெண்களுக்கோ இல்ல ஆண்களுக்கோ திருமணம் ஆகாத நிலை, ஓகேங்களா? அதே நேரத்தில் திருமணம் ஆகியிருந்தா பிரிவினை, விவாகரத்து, விடோ, இந்த மாதிரியான விஷயங்கள். 1, 2, 3 மேற்பட்ட திருமணங்கள் நடக்கிறது.
ஓகேங்களா? எந்த திருமணத்திலையும் ஒரு திருப்தி இல்லாத சூழல். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துல பிரச்சனைகள் உண்டு. குழந்தை பாக்கியமே இல்லாத சூழல், குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கக்கூடிய சூழல், பெரிய விபத்துகள் நடக்கிறது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதாவது வந்து எப்பயுமே நான் கும்பிட்டேன்னா என்னோட ஒரு கடவுள் நான் கும்பிடும் போது எனக்கு தான் பாதிப்புகள் இருக்கும், இல்ல நன்மைகளும் தீமைகளும் இருக்கும் அப்படின்றதுதான் உண்மை. ஆனா நீங்க சாய்பாபா கும்பிடுற குடும்பத்துல பாதிப்பை கொடுக்குது. ஓகேங்களா? அதே நேரத்துல சகோதரர்கள் சகோதரர்கள் ஒற்றுமையே இல்லாத சூழல் வரும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி போவாங்க. அதே நேரத்தில் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வரும். அந்த சொத்தை இவங்க அனுபவிக்க முடியாத சூழல்கள் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரியான சூழல்கள்லாம் ஒரு நிம்மதி இல்லாத சூழல், குடும்பத்துல எப்பயுமே நிம்மதி இல்லாத சூழல், தனித்து வாழக்கூடிய சூழல், இது எல்லாமே யார் யார் சாய்பாபா தொடர்ச்சியா வழிபட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் நிச்சயம் உண்டுங்க. இல்லாதவங்களுக்கும் வந்தே சேரும். ஆமா,
அப்படி பார்த்தா இப்ப வந்து சாய்பாபாவை கும்பிடுறவங்களுக்கு அவங்க வேணுனது சாய்பாபா கொடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்படுறோம்ல, அது எப்படி சார்?
இல்லைங்க, வேண்டதுன்னா எல்லோருக்குமே நான் என்ன சொல்றேன்னா எல்லோருக்குமே வேண்டுனது சில நேரத்துல கிடைப்பது உண்டு, சில நேரத்தில் எந்த கடவுளை வேணும்னாலும் சில நேரங்களில் கிடைக்காமல் போவது உண்டு.
ம். ம்.
நம்ம குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு அது நடக்குமா நடக்காதா ஜாதகப்படி, அதுக்கான கடவுளை கும்பிடும் போது நடக்குமா நடக்கா கண்டுபிடிச்சு அதுக்கான கடவுளை நீங்க வழிபடும் பொழுது அது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும்.
ம்.
அந்த இடத்துல வந்து சாய்பாபா ஒரு மருந்தாக செயல்படுவார்.
ம்.
அதாவது வந்து எப்பவுமே மருந்து வந்து நம்ம தினைக்கும் சாப்பிட முடியாது இல்லையா?
ம்.
ஓகேங்களா? நம்ம யார் உடம்புக்கு இப்போ வந்து ஒருத்தர் சர்க்கரை நோயாளி இல்லாத ஒருத்தருக்கு சர்க்கரையை நம்ம சர்க்கரை நோய்க்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமா?
சரி.
அந்த மாதிரிதான் சாய்பாபா. அவருக்கு கிரகநிலைப்படி இந்த சாய்பாபா வழிபடுவதால அவங்களுக்கு நன்மைகள் வரும் அப்படின்னா போயிட்டு அதை வழிபடலாம்.
ம்.
நீ அது இல்லாம எல்லோருமே பொதுவா போயிட்டு சாய்பாபா வழிபடு சாய்பாபா வழிபடு அப்படின்ட்டு ஒரு மூளைச்சலவை செய்து இங்க இருக்கிற மக்களை எல்லாம் முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஆனா நீங்க சாய்பாபா யார் யார் வழிபடுறாங்களோ அவங்க எல்லார் வீட்லயும் நான் சொன்ன அனைத்து பிரச்சனையும் நிச்சயம் உண்டு. அவங்களுக்கு பிரச்சனை அவங்க ஜாதகப்படி பிரச்சனை இல்லைன்னாலும் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து சேரும். நீங்க இந்த சாய்பாபா இதை பாக்குறவங்க எல்லார் வீட்லயுமே அவங்களே சொல்லுவாங்க பாருங்க, ஆமா எங்க வீட்டுல வந்து குடும்ப வாழ்க்கை பிரிவினையில இருக்காங்க, குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை இருக்கு, சகோதர சகோதரர்கள் ஒற்றுமை இல்லை, அதே மாதிரி சொத்து தொடர்பான பிரச்சனை இருக்கு. இந்த சாய்பாபா கும்பிடுறவங்க வீட்டுல இது நிச்சயம் இருந்தே தீரும். அது வரைக்கும் அவங்க ஜாதகப்படி அதுக்கான யோகம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லைனாலும் சாய்பாபா வழிபட்டால் இந்த பிரச்சனைகள் வந்தே தீரும்.
அதே மாதிரி இப்ப நம்ம வந்து ஒரு வண்டியில போகும்போதோ இல்லாட்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸே நம்ம கிட்ட நான் வந்து சாய்பாபாவை கும்பிடுறேன் நீயும் கும்பிடு இந்த மாதிரி ஒரு அறிகுறி வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? சாய்பாபாவை வந்து நம்ம கும்பிடணும் வழிபடணும்னு சாய்பாபாவே நம்மளை கூப்பிடுறாருன்ற மாதிரி.
இல்ல, அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா அதெல்லாம் நம்மளா கிரியேட் பண்றது. அதாவது வந்து இவருக்கு வந்து வேற ஒருத்தர் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருப்பா, நீ சாய்பாபா கும்பிடு உனக்கு எல்லாம் நடந்துரும்.
ம். ம்.
நான் சாய்பாபா கும்பிட்டேன், எனக்கு அப்படிதான் எல்லாம் நினைச்சேன். அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன அவங்களுடைய சின்ன சின்ன அபிலாசைகள் நிறைவேறி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
இப்ப போயிட்டு எனக்கு வேலை கிடைக்கல, நான் சாய்பாபா கும்பிட்றேன் வேலை கிடைச்சுன்னாங்க. ஆனா நீ வேலை கிடைக்கிறது ஓகே, உனக்கு கல்யாணம் ஆயிட்டு உன் பொண்டாட்டி ஒன்று நிம்மதியா இருக்கணுமா வேண்டாமா?
ம்.
புரியுதா இல்லையா? நீ அதனால வந்து சாய்பாபாவை கும்பிடுறதுனால சில விஷயங்கள் நடக்குது அப்படின்றது உண்மை, நான் அது இல்லைன்னு சொல்லலை. அந்த சின்ன சின்ன விஷயத்துக்காக அது வந்து நீ உனக்கா உன் ஜாதகப்படி என்ன கடவுளை கும்பிட்டா உனக்கு என்ன விஷயங்கள் நடக்குமோ அதை நீங்க பண்ணிட்டு போகலாம். நீங்க எல்லா விஷயத்துக்கும் சாய்பாபாவை மட்டுமே ஒரு பெரிய பொருளா வந்து காமிக்கிறது வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். ஏன்னா சாய்பாபா வழிபாடு பண்றவங்க எல்லார் வீட்டிலையும் இந்த பிரச்சனைகள் உண்டு.
ம்.
இது வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சிக்கு பின்னாடி தான் நான் இதை வெளியே சொல்றேன். சும்மா வந்து எந்த யாரையும் பழிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மிகப்பெரிய என்னுடைய பல ஜோதிடத்தில் எனக்கு ஜாதகம் பார்க்க வரக்கூடிய பல வீட்டில் இருக்கிறவங்க பல கிளைண்ட்ஸை பார்த்துட்டு அவங்க எல்லா சாய்பாபாவை மட்டுமே வழிபடுறவங்க வீட்டில் எல்லாருமே வீட்லேயும் இந்த பிரச்சனைகள் உண்டு. நான் சொன்ன பின்னாடி அதுக்கான அது சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டி அவங்களுக்கு அதுக்கான பரிகாரங்களை பண்ண பின்னாடி அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்தவங்களும் இருக்காங்க. அதனால வந்து கண்மூடித்தனமாக மற்றவர்கள் ஊட்டக்கூடிய நம்பிக்கை, அதாவது வந்து ஒரு நேரத்தில் வந்து பூமி வந்து தட்டையா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையை சயின்டிபிக்கா நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது பூமி உருண்டை, ஓகேங்களா?
ம்.
அந்த மாதிரி கண்மூடித்தனமாக நம்புவதை விட்டுட்டு நம்ம பிளானட்டரி பொசிஷன், நமக்கு என்ன பிளானட்டரி பொசிஷன், நம்ம சாய்பாபா வழிபடலாமா வழிபடக்கூடாதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம வழிபடும் போது அது பிரச்சனை இல்லை. எல்லோருமே கண்மூடித்தனமாக போயிட்டு சாய்பாபா நான் வழிபடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சாய்பாபா கூட இருக்க சில கொடுக்கக்கூடிய சில நன்மைகள் கிடைச்சாலும் அதனால் வரக்கூடிய தீமைகள் ஒரு குடும்பத்தையே பிரிச்சிடுது. புரியுதுங்களா? அதனாலதான் நான் இதை வந்து நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குதாங்க. இப்போ வந்து ஒரு உங்க போதை ஊசி எடுக்குங்க, அந்த நேரத்துக்கு போட்டா அதுக்கும் ஒரு சில மருத்துவ பெனிஃபிட்ஸ் இருக்கும், ஓகேங்களா?
ம்.
மைண்ட் ரிலாக்ஸேஷன் ஆகும், ஓகேங்களா? பல விஷயங்கள். பட் அதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கு, அது ரெகுலராக யூஸ் பண்ண முடியுமா? அது ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அது பிரச்சனை மாறுது. இப்போ வந்து சிவனடியார்கள்லாம் கஞ்சா குடிக்கிறாங்க, சிவனடியார்கள்லாம் கஞ்சா, அது வந்து அந்த சிவ ஏதோ மூலிகைனை கூட சொல்லுவாங்க.
ம். சித்தர்கள். ம். ம்.
அது வந்து அது அது அந்த யோகா தியானம் இதை வந்து பண்ணி முக்தியை நோக்கி போறவங்களுக்கு அது ஒரு மருந்தாவே இருக்கு, ஓகேங்களா? பட்டு அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியுமா?
ம்.
ஓகேங்களா? அது வந்து அரசால தடை செய்யப்பட்ட ஒன்று. அதனால வந்து நார்மலா இருக்கிறவங்களாம் அதை யூஸ் பண்ணும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக்கும், உடல்நிலை பாதிக்கும், குடும்பமே அவனுடைய எதிர்காலமே போயிடும் அப்படின்றதுனாலதான் அதை தடை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மருந்தை மருந்தாக தான் பயன்படுத்தும். இன்னும் பல சித்தர்கள் வந்து சித்த மருத்துவர்கள் வந்து கஞ்சாவை மருந்தாவே கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, ஓகேங்களா?
ம்.
அது கவர்மெண்டோட பதிவு பெற்ற அதாவது அனுமதியோட அதை மருந்தா பயன்படுத்துறவங்க இருக்காங்க. ஓகேங்களா? அதனால வந்து நமக்கு சாய்பாபா நம்ம ஒரு மருந்தா எடுத்துக்கலாம். நம்ம ஜாதகத்துக்கு அவர் வழிபட்டா நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்ற மாதிரி அவர் மருந்தா எடுத்துக்கலாமே தவிர, பட் நீ மருந்தா எடுக்காம அவரே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு போகும்போது அதனால் வரக்கூடிய எதிர்மறை விளைவுகளையும் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு. சாய்ராம். உலகெங்கும் வாழும் அனைத்து சாய் பக்தர்களுக்கும் இனிய வணக்கம். சாய்ராம், இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு சாய்ராம். தினந்தோறும் நம்ம சத்குரு ஷிரடி சாய் அப்பாவுடைய எண்ணற்ற மகிமையும் அற்புதத்தையும் நம்ம வந்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவருடைய அற்புதத்தை வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பக்தர்களும் வந்து யூடியூப் வழியாகவும் முகநூல்கள் வழியாகவும் தொலைக்காட்சி வழியாகவும் கேட்குறாங்க. அதே போல் வந்து பாபாவுடைய புனிதமான ஸ்ரீ சாய் சச்சரிதை படித்து பாபா யார், பாபா எதற்காக ஷிரடிக்கு வந்தார், எதற்காக பக்தரோட இதயத்தில் பாபா வந்து வாசம் செய்கிறாரு, எளிய பக்தர்களுக்கு பாபா எவ்வாறு உதவுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் நம்ம வந்து பாபாவுடைய நிலைகளை எடுத்து சொல்கிறோம். நம்மளும் பாபாவுடைய புனிதமான நூலை வந்து சச்சரிதத்தை நம்ம படிக்கிறோம். இப்படி படித்து பாபா மீது உறுதியான ஒரு பக்தராக நம்ம எல்லாமே மாறி இருக்கோம். இந்த நேரத்தில் இப்போது சமூக வலைத்தளத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு பதிவை பார்க்குறேன், ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவை பார்க்குறேன். அந்த பதிவை நான் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன் சாய்ராம். என்ன பதிவு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது விஞ்ஞான ஜோதிடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் அவர் பேர். அவர் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதாவது ஆதன் ஆன்மீகம் என்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவை கும்பிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப நரகத்துக்கு போயிடுவீங்களா நீங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து, அதாவது பாபாவை வணங்குற வீட்டில் வந்து கஷ்டம் மேலே கஷ்டங்கள், சோதனை மேலே சோதனைகள் வருமா. அப்படி வந்து வந்தாலும் அவங்க வீட்டில் வந்து கல்யாணம் நடக்காமல் ஆணும் பெண்ணும் இருந்தாங்களா கல்யாணமே நடக்காதாம். அதே போல் வந்து அப்படி கல்யாணம் நடந்தாலும் குழந்தை பாக்கியமே இருக்காதாம். இதுவும் இன்னும் நம்மளுக்கு நம்ம செல்வாக்கு எதுவுமே வந்து பாபா கும்பிட்றதால வந்து எதுவுமே நடக்காது. அதே போல் வந்து குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு, கணவன் மனைவிகளாக இருந்தால் அவங்களுக்கு தினந்தோறும் சண்டை சச்சரவு வரும். அப்படி வந்து சண்டை சச்சரவு வந்து அவங்க விவாகரத்துக்கு பிரிஞ்சிட்டாங்கன்னா 1க்கு 4 கல்யாணத்துக்கு கூட போவாங்க. அப்படி 4 கல்யாணம் பண்ணி கூட அவங்க மனசு வந்து சந்தோஷம் கிடைக்காது. இது எல்லாம் நீங்கள் நம்ம இந்த ஷிரடி சாய்பாபாவை கும்பிட்றதால உங்களுக்கு வாழ்க்கையில் இதெல்லாம் ஏற்படும். என்னென்ன நிறைய ஜோதிடர்கள் வராங்க, வந்து நிறைய மக்கள்கள் வராங்க. நான் வந்து ஜோதிடர், என்னென்ன நிறைய பேர் வராங்க, வந்து பாபாவை கும்பிட்டதால எங்களுக்கு இது போல் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த விஞ்ஞான ஜோதிடர் வந்து வேல்முருகர், ஆம்பூர் வேல்முருகர் ஒரு பதிவு சிறப்பாக கொடுக்குறாரு. பாபாவை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது, திருமண பாக்கியம் நடக்காது, குடும்ப சண்டை சச்சரவு வரும், நீங்கள் எதுலேயுமே முன்னுக்கு வர முடியாது. ஏன்னா பாபாவை வந்து எல்லாருமே கும்பிடக்கூடாது, உங்கள் ராசிக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாரி கும்பிடுங்க. அப்போ அந்த அது ஆதன் ஆன்மீக சேனல் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ மற்ற தெய்வத்தெல்லாம் கும்பிட்டா பலன் இருக்கா? எல்லாத்துக்கும் எல்லாம் கஷ்டம் வரதான் செய்யும். ஆனால் பாபாவை கும்பிட்டீங்கன்னா தொடர் கஷ்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு கஷ்டம்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேல்முருகன் ஐயா வந்து ஒரு பதிவை கொடுக்குறாரு. ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. இது வன்மையாகவும் இந்த பதிவை வந்து ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு பதிவாகவும் இருக்குது சாய்ராம். ஏன்னா பாபாவுடைய புனிதமான சச்சரித்தை நம்ம படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் எங்கிருந்து புறப்பட்டார் என்ற கேள்விகள் வந்து விடைகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, யாருக்காக எத்தனை தூரம் புறப்பட்டார் ஷிரடி சாயப்பான்னு சொல்றாங்க. இந்த பிறவி வந்து எடுத்த நோக்கம் வந்து தன்னுடைய பக்தர்களுக்காக இந்த பிறவி எடுத்த நோக்கம்னு பாபா தெல்ல தெளிவா ஆணிதரமா சச்சரத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த வேல்முருகன் என்ற ஒரு ஜோதிடர், விஞ்ஞான ஜோதிடர், அவர் பேரே விஞ்ஞான ஜோதிடர், அவர் வந்து சொல்றாரு, பாபா எங்கேருந்து புறப்பட்டாரு, ஷிரடியிலேருந்து என்ன பண்ணாரு, யார் அவரு, அவர் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி மூலமா வந்து அவரை வந்து கோயில் கட்டி பக்தர்கள் எல்லாம் பிரெயின் வாஷ் பண்றாங்க, மூளை செலவு பண்றாங்க, பாபாவை கும்பிடு கும்பிடுன்னு இப்படின்னு ஒரு கீழ்த்தரமான ஒரு பதிவுகள் சொல்லியிருக்கார். அவருக்கு நான் இந்த பதிவை போடுறேன். என்னன்னா, மூளை செலவு பண்ணி பாபாவை வந்து ஒருத்தருங்க கும்பிடுன்னு சொல்லிட்டு யாரும் வலுக்கட்டாயமா நூல் போட்டு இழுக்க மாட்டாங்க. பாபாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன், ஒரு பக்தன் வந்து மனதார, அதாவது கஷ்டப்பட்டு தன்னைத்தானே இழக்கும் சூழ்நிலை வரும்பொழுது மகான்கள் வந்து அவங்க முன்னாடி தோன்றாங்க. தோன்றிட்டு தன் வசம் படுத்தி அந்த மனிதனுடைய எல்லா கஷ்டங்களையும் நிவர்த்தி பண்ண மகான்கள் தன்னுடைய இருப்பிடத்துக்கு இழுக்கிறாங்க. அப்ப பாபாவுடைய பொன்னான வாக்கியம் பாருங்க, என்னுடைய பக்தன் வந்து 3000 மைல்கள் அந்த பக்கம் இருந்தாலும் ஒரு காலில் நூலை கட்டி இழுப்பது போல, சிட்டுக்குருவி காலில் நூலை கட்டி இழுப்பது போல என்னுடைய தலத்துக்கு நான் இழுக்கிறேன் பாபா சொல்றாரு. அப்படிப்பட்ட பக்தர்கள் வந்து பாபா இழுக்கும் பொழுது அவங்களுடைய பாபாவுடைய அற்புதத்தையும் ஆழத்தையும் அந்த பக்தர்கள் காணும் பொழுது அவங்க குடும்பத்துல நடக்கிற எல்லாம் இன்ப துன்பம் எல்லாமே பாபாவை தான் சாருது சொல்லிட்டு பாபா மேல முழுமையான நம்பிக்கை வச்சு வணங்குறாங்க. இப்படிதான் பாபா பக்தர்கள் ஆகுறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, பாபாவை கும்பிட்டா கல்யாணம் நடக்காது, பாபாவை கும்பிட்டா குழந்தை பிறக்காது, பாபாவை கும்பிட்டா எதுவுமே விருத்திக்கு வராது. சப்போஸ் கல்யாணம் ஆயிருந்தா குடும்பத்துல கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் வரும், ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டு மூணாவது கல்யாணம் நாலாவது கல்யாணம் இப்படி பண்ணி கூட அவங்க வந்து ஸ்டடியான மைண்டுக்கு நிற்க மாட்டாங்க. இது எல்லாமே பாபாவை கும்பிட்றதால தான் இப்படின்னு இருக்கு. இவர் ரொம்ப ஒரு வன்மையாக சொல்லியிருக்காரு. அவர் பேர் வந்து விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகர். இந்த சேனல் வந்து ஆதன் ஆன்மீகம் சேனல் வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் வந்து ஒளிபரப்பாயிருக்காங்க. இப்போ இவருக்கு நான் என்னன்னு சொல்ல வரேன்னா, ஐயா விஞ்ஞான ஜோதிடர் வேல்முருகன் ஐயா அவர்களுக்கு வணக்கம் சார். நான் வந்து சென்னையில் வசிக்கிறேன். என் பேர் வந்து சாய் சீனு. இந்த பதிவு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை போல பாபாவை ஒரு கேவலமாக பேசுகிற எல்லாருக்கும் இந்த பதிவை நான் கொடுக்குறேன். முதல்ல ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் கஷ்டப்படுற மக்கள் வந்து கோடான கோடி பக்தர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? உறவுகள் எல்லாமே இருக்காங்க. அந்த உறவுகள் எல்லாமே கைவிடும் பொழுதும் இறைவனாண்ட போய் நம்ம வணங்குறோம், இறைவா இந்த உறவுகள் எல்லாம் நம்ம கைவிட்டதே வணங்கிட்டு இருக்கோம். அப்படி இறைவனும் சில நேரத்தில் நம்மள கஷ்டங்களை புரியாத ஒரு சூழ்நிலையிலும் மகான்கள் நம்ம வாழ்க்கையில உள்ளுக்குள்ள வராங்க. அப்படி மகான்கள் வரும்பொழுது அவங்களாண்ட நம்ம வந்து நம்ம இதயத்தை வந்து கொடுக்கும் பொழுது, நம்ம கஷ்டத்தை சொல்லும் பொழுது நம்மளுக்குள்ள வலிமையான ஒரு நம்பிக்கையை வந்து இந்த ஷிரடி சாய்பாபா வந்து கொடுக்கிறார். எந்த நிலையிலும் வலிமையான ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். கொடுத்து நம்மளை அடுத்த நிலையில இயக்க வைக்கிறார், பூஸ்ட் பண்றார். இது எல்லாமே பாபாவுடைய பக்தராக நாங்கள் என்ன போல், நான் மட்டும் இல்லை, என்ன போல கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. பாபாவுடைய புகழை கேட்டு பாபாவுடைய அறிவுரை கேட்டு வணங்குற பக்தர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அறிவாங்க, ஓகேங்களா? அதே போல வந்து பாபாவை கும்பிட்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, பாபாவை கும்பிட்டு கல்யாணம் நடக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது ரெண்டு காரணத்துக்கும் நான் வந்து முன்வைக்கிறேன், ஓகேங்களா? எத்தனையோ பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க. பாபாண்ட வந்து பாபாவுடைய சச்சிரிதமாகட்டும், பாபாவுடைய துணிக்கு ஒரு கொப்பரை தேங்காய் போட்டு மனசார வேண்டிட்டு போனால் அவங்களுடைய கர்ம நிலைக்கு தகுந்தவாறு பாபா வந்து குழந்தை பாக்கியமும் அப்படி இல்லை கல்யாண பாக்கியமும் இது ரெண்டுமே பாபா கொடுக்குறாரு. எந்த பக்தனுடைய வேண்டுதலும் பாபா நிகாரிக்கிறது இல்லை. குறிப்பிட்ட காலங்கள் வச்சிருக்காரு. அதாவது நம்மளுடைய கர்மாக்கள் என்னவோ அந்த கர்மாக்கள் நிவர்த்தி ஆன பிறகு அவங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து சத்குரு வந்து கொடுக்குறாரு. இது வந்து நீங்க வந்து முதல்ல உணரணும். உங்களுக்கு வந்து மீடியால உங்க பக்கம் தெளிவா தெரியணும்னு சொல்லிட்டா இந்த ஆதன் ஆன்மீகம் சேனலை வந்து விஞ்ஞான ஜோதிடர் வேல்முருகன் ஐயாவை கூப்பிட்டு இது போல ஒரு கேவலமான பதிவெல்லாம் நீங்க கொடுக்குறீங்க. ரொம்ப ஒரு கடினமான ஒரு பதிவை, இந்த கேவலமான பதிவெல்லாம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. இந்த உலகத்துல பாபாவை நம்பி இருக்க பக்தர்கள் வந்து கோடான கோடி பக்தர்கள். நீங்க கொடுத்த இந்த பதிவை அப்படியே மகாராஷ்டிரா பக்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா உங்களால நிறைய பேர் குவிவாங்க. உங்களை வந்து ஜோசியமே பார்க்க விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாபாவுடைய பக்தர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஓகேங்களா? அதனால உங்களுக்கு ஜோசியம் பார்க்கணும்னா உங்ககிட்ட வரவங்களுக்கு நீங்க பரிகாரம் சொல்லுங்க, ஓகேங்களா? இங்க போங்க கல்யாணம் நடக்கும், இங்க போங்க இது நடக்கும் சொல்லுங்க. அதனால தவறா வந்து பாபா வந்து எந்த வித காரணத்தாலும் நீங்க மோட்டிவேட் பண்ணாதீங்க. உலகெங்கும் வாழும் சாய் பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு நம்பிக்கை மட்டும் அவங்க மனசுல ஆணிவேரா நிக்கிறதுனா அதுக்கு பாபா மட்டும்தான் காரணம், மற்ற யாரும் காரணம் கிடையாது. உங்க ஜோசியத்தை பத்தி நீங்க சொல்றீங்க, கொரோனா வந்தது, எல்லாரும் அந்த வருஷம் பிகினிங்ல வந்து அற்புதமா இருக்கும், உலகமே சிறப்பா இருக்கும் அந்த வருஷம் பண்ணாங்க. அந்த என்ன ஆச்சு? கொரோனா வந்து லாக்டவுன் 3 வருஷம் எல்லா மனுஷங்களும் போட்டி ஒரு மாதிரி பண்ணி விட்டுடுச்சு. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பெல்லாம் நீங்க எங்க போனீங்க? அப்பவும் பாபாவை வணங்கி நிறைய பேர் வந்து அவங்கள பூஸ்ட் பண்ணி வந்திருக்காங்க, ஓகேங்களா? அதனால பாபா வந்து தவறுதலா பேசாதீங்க. மற்ற தெய்வத்தை கும்பிட்டாலும் கஷ்டங்கள் வரதான் செய்யும், ஓகேங்களா? நம்மளுடைய கருமக்கள் எதுவோ அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால உங்களுக்கு ஜாதகம் ரீதியாக உங்க கீழே வந்து கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு கடை வியாபாரம் ஆகணும்னா நீங்க சில பரிகாரங்கள் சொல்லுங்க. அதுக்கு இவரை வந்து நீங்க ஒரு பகடைக்காயா யூஸ் பண்ணி வந்து இவராண்ட விளையாடாதீங்க. அந்த விளையாட்டை வந்து நீங்க விளையாடாதீங்க ஐயா.
விஞ்ஞான ஜோதிடர் திரு வேல்முருகன் ஐயாவுக்கு தான் இந்த பதிவு. நீங்கள் வந்து அந்த பதிவை போட்டு விளையாடாதீங்க. பாபாவுடைய லீலைகள் வந்து இன்னும் அதிகமாக பக்தர்களுக்கு புரிதல் இருக்கும். அதே போல் நீங்கள் என்னன்னு சொல்கிறீங்கன்னா, மகாராஷ்டிரா வாழ்கிற பாபா வந்து இங்கே வந்து கோயில் கட்டியிருக்காங்க, கார்பரேட் கம்பெனிங்கெல்லாம் சேர்ந்து கோயில் கட்டு மூளை செலவு பண்ணுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. மூளை செலவு பண்ணுதுங்களா? இல்லை போகிற ரோட்டில் போகிறவங்களா எல்லாரையும் வாங்க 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 நீங்கள் பாபா கும்பிடுங்க பாபா கும்பிடுங்க எல்லாரும் வந்து கையை பிடிச்சி வலிச்சு கும்பிட வைக்கிறாங்களா? அப்படி கிடையாது. இறைவன் ஆலயம், பாபாக்கு எழுப்பப்பட்ட ஆலயத்துல மனிதர்கள் வந்து அந்த இடத்துக்கு போகும் பொழுது அவங்க பக்தி வந்து பிரதிபலிக்கிற ஒரு இடமா பாபாவுடைய அந்த முகம் தோற்றம் அம்சம் இருக்கிறதால தன்னை வந்து பாபாண்ட முழுமையா சரணாகதி அடைகிறாங்க பக்தர்கள். அப்படி பக்தர்கள் சரணாகதி அடைஞ்சு அந்த ஆரத்தியெல்லாம் பார்த்துட்டு வந்த பிறகு ஒரு வாய் அன்னதானமும் கொடுக்குறாங்க. மனதாரும் அந்த அன்னதானத்தையும் சாப்பிட்றாங்க, தெளிவாக வருவாங்க. இதெல்லாம் கார்பரேட் கம்பெனியா? இல்லை உங்களால் தினந்தோறும் அன்னதானம் கொடுக்க முடியுமா? எங்க உங்க அட்ரஸ் சொல்லுங்க, நாங்கள் ஒரு 100 பேர் முடியாம வந்து நிற்கிறோம், டெய்லி அன்னதானம் கொடுங்க நீங்க. இப்போ வந்து எல்லா தெய்வத்தை நாங்கள் கும்பிடலை, பாபாவே கும்பிடலை, நீங்கள் எங்கே போகணும் சொல்லுங்க, எங்களது கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகுதா பார்க்கலாம். இல்லை எனக்கும் வந்து இதுவரை கல்யாணம் ஆகலை, நான் பாபாவை தான் நம்பி இருக்கிறேன், தன்னம்பிக்கை இழக்கலை, பாபாவை தான் நம்பி இருக்கிறேன். எத்தனையோ பேர் குழந்தை குட்டி இல்லாமல் இருக்காங்க, அவங்களும் பாபாவை தான் நம்பி இருக்காங்க, யாரும் வந்து நம்பிக்கையை கைவிடலை. ஓகேங்களா? எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, எந்த மகான்களும் கும்பிட்டாலும் சரி, நம்மளுக்கு உண்டான கர்ம நிலைகள் நம்மளை விட்டு விலகி போச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தானாக தேடி வரும். அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அதுக்கு வந்து பாபா வந்து எங்களை போல ஒரு பக்தர்களுக்கு ஒரு மூல கருவி மட்டும். அவர் வந்து எங்களை இயக்குறாரு, நம்பிக்கை கொடுத்து இயக்குறாரு. எல்லாரும் கைவிட்ட போதிலும் சாய் நம்மளை கைவிட மாட்டாரு. சச்சிரத்துல வந்து தெளிவாக ஆணித்தரமா சொல்லியிருக்கு. ஓகேங்களா? அந்த நம்பிக்கை அடிப்படையில தான் எங்களை போல பக்தர்கள் எல்லாமே வாழ்றாங்க. நான் கடைசியா ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கிறேன். உங்களுக்கு ஆன்மீக ஜோசியம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் நீங்க வந்து மற்ற ஆள் உங்களாண்ட வர மற்ற ஆளுங்களாண்ட நீங்கள் சொல்லுங்க. ஓகேங்களா? பாபா வந்து தவறாக மோட்டிவேட் பண்ணி நீங்கள் வந்து இதை வந்து பண்ணாதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக பதில் எங்களுக்கு சொல்லி ஆகணும். ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.